அனைவருக்கும் வணக்கம். ட்ரெயினில் சார்ட் ப்ரிப்பேர் அப்படின்னா என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருப்போம். அப்படி புக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த சீட்டு இந்த சீட்டு அப்படி சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஆனால் நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த கோச் இந்த சீட்டு எதுவுமே தெரியாது. அப்போ அவங்களுக்காக ஓ இவங்களுக்கு கன்ஃபார்மாக கன்ஃபார்ம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்காரங்களுக்கும் கன்ஃபார்ம் பண்ணனா பண்ணுவாங்க, இல்லைனா அதை ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி பண்ணுறது தான் சார்ட் ப்ரிப்பேர். இந்த சார்ட் ப்ரிப்பேர் வந்து எத்தனை மணி நேரத்திற்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். சார்ட் ப்ரிப்பேர் வந்து எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகுங்கிறது வாயால் சொன்னால் போதாதா, அதுக்கு நீ ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து வீடியோ போட வேண்டியது இருக்குது. நிறைய பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க. இந்த ப்ரூஃப், அதாவது வித் ப்ரூஃபோட காமிக்கணும்னு தான் இந்த வீடியோ. இப்போ வந்து ஒரு டிக்கெட்டை நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இது ஒரு டிக்கெட், ஓகேவா? இது வந்து மூணு பேர் பயணிக்கிறாங்க இந்த டிக்கெட்டில். ஓகே, அது என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்டு ஏழு முப்பதுக்கு பயணிக்கிறாங்க. அந்த ட்ரெயின் வந்து ஏழு ஐம்பதுக்கு புறப்படுது. நைட் கொஞ்சம் லேட்டு, ஓகேவா? எத்தனாந்தேதி பயணிக்கிறாங்க? பயணித்து முடிச்சிட்டாங்க. ஓகே, இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பயணித்து முடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து R A C fifteen sixteen waiting list ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு விழுந்திருக்கு. இதுக்கு சார்ட் ப்ரிப்பேர் ஆனால் மட்டும்தான் இவங்களுக்கு எந்த சீட்டு எந்த கோச்சு அப்படி சொல்லி தெரியும். அப்போது சார்ட் ப்ரிப்பேர் எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு சொல்லி இப்போ வந்து நம்ம வந்து ப்ரூஃபோட பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், இது சார்ட் ப்ரிப்பேர்டு ஆனதுக்கப்புறம் நல்லா புரிஞ்சுங்க. சார்ட் ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பி ஒன் இல்லை ஐம்பது ஐம்பத்தொன்று முப்பது அப்படி சொல்லிட்டு மூணு டி டிக்கெட்டும் கன்ஃபார்ம் ஆகி கோச் எல்லாமே டிஸ்பிளே ஆகிட்டு. இது மணி எத்தனை அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன் பாருங்கள், மணி எத்தனை மணிக்கு இது வந்து சார்ட் ப்ரிப்பேர் ஆகிருக்குன்ட்டு. அதாவது பதினைந்து ஐம்பது, நல்லா புரிஞ்சுக்கணும். பதினைந்து ஐம்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதிமூணுனா ஒன்று, பதினாலுனா ரெண்டு, பதினஞ்சுனா மூணு. மத்தியானம் மூணு ஐம்பதுக்கு சார்ட் ப்ரிப்பேர் ஆகிருக்கு. ட்ரெயின் எத்தனை மணிக்கு சொன்னேன்? ட்ரெயின் வந்து நைட்டு ஏழு முப்பது. அது ஒரு குறிப்பிட்ட இருபது நிமிஷம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது மூணு ஐம்பதுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்குன்னா நாலு ஐம்பது, அஞ்சு ஐம்பது, ஆறு ஐம்பது, ஏழு ஐம்பது. ஓகே, அப்போது ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி, நல்லா புரிஞ்சுக்கணும், ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், சென்னை எக்மோர்லேருந்து ஏழு ஐம்பதுக்கு கிளம்புது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து மூணு ஐம்பது, மத்தியானம் மூணு ஐம்பதுக்கு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு இந்த சீட்டு இந்த சீட்டுன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி விட்டுட்டாங்க. அப்போ சார்ட் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டு ஆர்ஏசி உள்ளவங்களுக்கு தான் என்னென்ன கோச்சு அப்படிங்கிறது தெரியும். அதனால் சார்ட் ப்ரிப்பேர் எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணுறாங்க? நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து உங்களுக்கு வித் ப்ரூஃபோட சொல்லிட்டேன்னா, சும்மா நார்மலாக சொல்லிகிட்டே இருந்தோம் சொல்லி பாருங்கன்னா இவங்க சும்மா சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிடலாம். இப்போ ப்ரூஃபோட சொன்னதுனால உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திக்கிறேன். Thank you.